என்னப்பா பாக்குற? அம்மா
ம்.
ஐயோ,
டேய், யாரா நீங்க? எங்க தோட்டத்துல வந்து டான்ஸ் ஆடுறீங்க?
அது வந்துங்க நாங்க
என்னடா வந்து போய்?
ம் கும்பிட்றோம் சாமி, தெரியாம வந்துட்டோம்.
ஆ ஜூட், என் பேர் உனக்கு எப்படா தெரியும்?
ம்
ஆமா, என் பேர் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, நீங்க யாரு?
என்ன சாமி சொந்த ஊருக்காரங்கிட்ட எப்படி ஒரு வார்த்தை கேட்டீங்க?
என்ன நீங்க இங்க இருக்கிற தைரியத்துல தான் நாங்க ஊரை விட்டே கிளம்பி வந்தோம். நீங்க என்ன திட்டுறீங்க? என்ன நீங்க மனசு வச்சு இந்த அரண்மனையில் ஒரு வேலை வாங்கி கொடுத்தா அப்படி ஓரத்துல ஒண்டிக்க மாட்டோமா?
ஒண்டிக்கிட்டு இது வயலுமா?
வேற தேடுவோம்.
ஆ இல்லை சாமி, வயிறார சாப்பிடுவோன்னு சொல்றாரு.
என் பேரை மட்டும் கரெக்டா சொன்னா போதாது, என் ஊரையும் கரெக்டா சொல்லணும்.
சொல்லிட்டா போச்சு.
ஐயோ, இவங்க ஊர் பேர் மட்டும் ஒழுக்கமாக இருக்க போகுது. வாடிப்பட்டி கீடிப்பட்டி கிட்டவாடி தூரவாடின்னு ஏதோ ஒன்று சொல்லப்பா, அப்புறம் பார்த்துக்கோ. நீ சொல்லுங்க.
அடி போடி.
No wrong number.
போடி, நான் சொன்னப்பா. எப்ப நீ சொன்னியா?
ஐயோ சே, அப்படியே
ரூட்டு பிடிச்சியா? கரெக்ட் தானே? தேனி, அல்லிநகரம், ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி,
ஆ ஆ ஆ ஆ
டிஸ்ட்ரிக்ட் மாத்துப்பா,
தஞ்சாவூர்.
ஆ
நெருங்கி வந்துட்டோம் போல் இருக்கே.
கிட்ட போல
என்ன வந்துட்டோம்னே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மாயவரம், திருவாரூர், கும்பகோணம், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி.
வேளாங்கண்ணி மணி. என்ன அது பெரும் சிக்கலா இருக்கும் போல இருக்க.
ஆ சிக்கல் சிக்கல் தான் என் ஊரு. எப்படி கண்டுபிடிச்சீங்க?
என்னண்ணே நாம பிறந்து வளர்ந்த ஊரே நம்ம தெரியாம போயிருமா?
அப்ப ஏன் ஸ்ட்ரைட்டா வராம சுத்தி வளைச்சு வந்தீங்க?
மத்தவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? இப்போ நம்ம திடீர்னு ஊருக்கு கிளம்பி போறோம்னு வைங்க, பஸ் பிடிச்சி போக வேணாமா? அதான் ரூட்டோட சொன்னேன்.
ஆறு மூணு ஒன்று ஜீரோ எட்டு சாமி, பின்கோடு
இது என்ன? ஆ பின்கோடே கரெக்டா சொல்லிட்டீங்களே, அப்ப முன்கோடே?
எட்டு ஜீரோ மூணு ஒன்று ஆறு.
ஆ நம்ம சிக்கல்காரங்களாம் ஒன்னாயிட்டோம்.
சூப்பரானா
என்னப்பா அது பாரு மாதிரி.
இட்லின்னு நினைக்கிறேன்.
எல்லாம் நம்ம ஊர் ஆயிட்டோம். வயிறார சாப்பிடுங்க.
சரி
ஏன்னே சுப்பிரமணிய சாமி, கோபால் சாமின்னு எவ்வளவோ பேர் இருக்கு, அதுல நீங்க கும்பரசாமின்னு பேர் வச்சிருக்கீங்க.
எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் என்ன கும்பிடுற சாமி தானே சொல்லிடுறானே.
சாமி, ஆனாலும் நீங்க ரொம்ப ஷார்ப் சாமி.
கேட்டு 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 கேட்டு.
இல்ல
ம்
ஐ ஏன்னு
ஏய், don't touch. எதை வேணாலும் தொடு, இந்த குள்ளா மட்டும் தொடாத.
ஏன்
Don't touch. எங்க முதலாளி அமெரிக்கா போகும்போது என் நேர்மையை பாராட்டி வாங்கி கொடுத்த குள்ளா.
அவ்வளவு நேர்மை நீங்க?
பின்ன நேர்மைக்கு நியாயத்துக்கு ஆர்டர் பண்ணி பொறுத்தவன்.
அத்தான்,
அண்ணே யாருன்னு அது அத்தாங்கிறாங்க?
வேலைக்காரி.
நீங்க
நான் வேலைக்காரன். என்ன
நீங்க சொன்ன மாதிரி துவரம் பருப்பு உளுந்தம் பருப்பு ரெண்டையும் எடுத்து முன்னூறு ரூபாய்க்கு வித்துட்டேன். முந்திரி பருப்பு எடுக்கிறதுக்குள்ள முதலாளி அம்மா வந்துட்டாங்க.
போடி
இப்ப நான் இந்த தொப்பி தொடலாமா?
தொட்டுக்க, ஆனா எடுக்காத.
ஏண்டா டேய், சமையல் ரூம்ல இருக்கிற துவரம் பருப்பு அரிசி எல்லாம் கொண்டு போய் பாதி பாதி வரைக்கும் வித்துட்டு கேட்டா நீ நீதியும் நேர்மையும் காப்பாத்தி ஆர்டர் பண்ண போறோம்னா இரு நான் முதலாளி.
இருப்பா.
என்னடா
ஒரு மூட்டை சர்க்கரை இல்ல, ஒரு சர்க்கரை எறும்பு தூக்கிட்டு போனா குறைஞ்ச போகுது.
அதுக்காக சிக்கலுங்கிறது எவ்வளவு கௌரவமான ஊரு, நம்ம ஊர் பேரை கெடுக்கிறா இவன்.
Very bad.
என்னதான் சம்பளம் வாங்கினாலும் இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டிங்க, மூக்கு பிடிச்ச அளவுக்கு கண்டுக்கிறாதீங்க.
பிரபு, இந்த வீட்டுக்குள்ளதான் வயிறு இருக்கு.
ம் ஆமாம்பா,
இந்த வீட்டுக்குள்ளேயே கும்பரஞ்சாமி ஃப்ராட் பண்ணிட்டு இருக்கு. அவன் பாஸ்போர்ட் நம்ம கையில் இருக்கு. இவனை எப்படியாவது உள் போட்டு வைரத்தை நாம எப்படியா எடுத்துடணும்.
காப்பி கொண்டு போறாங்களே அவங்க தான் எங்க முதலாளி சம்சாரம் மஞ்சுளா.
நல்லா இருக்காங்க.
அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை விளையாடுதே, அது மஞ்சுளா அம்மா குழந்தை.
குழந்தை அந்த தூபக்காலோட போறாங்க, அவங்க யாரு?
அது எங்க முதலாளி சம்சாரம் தான்.
என்ன டபுளா?
ஆ, வீட்டுல சொன்னதுக்காக சரஸ்வதி அம்மா கட்டிக்கிட்டாரு, இவர் ஆசைப்பட்டதுக்காக மஞ்சுளாவை கட்டிக்கிட்டாங்க.
குட் குட் குட்.
இதுல என்ன அதிசயம்னா ரெண்டு பேரும் அவ்வளவு ஒத்துமையா இருப்பாங்க.
ஆ
அப்புறம் வீட்டுக்குள்ள பாடிக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு, ஆ அது சரஸ்வதி அம்மா பொண்ணு.
ஆமா, ஒரு டைப்பா. அந்த தலையை சொரிஞ்சிட்டே வர அவன் யாரு?
ஆ, நீ அவனை நல்லா நோட் பண்ணிக்க, சந்தேகத்துக்குனே பிறந்தவன். எங்க முதலாளிக்கு மச்சான் வேணுமா, கண்ட கண்ட சினிமா பார்த்துட்டு எல்லா நடிகர் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான்.
சுவாமி, வந்ததுல இருந்து பாக்குறேன், ஏன் அந்த அம்மா சோகமாவே இருக்காங்க?
ஓஹோ, ஜானகி அம்மா கேக்குறியா?
ஆ
சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஏழு வயசுலயே அந்த அம்மாவுக்கு பாலி கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
வச்சாங்க.
மாப்பிள்ளைக்கு வடையும் பாயாசமும் கொடுக்கலன்னு கோவிச்சுக்கிட்டு கல்யாணத்தன்னைக்கே ஓடி போயிட்டான். போனவன் என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வர மாட்டானான்னு ஏங்கிட்டாங்க.
ஆஹா, அது சரி. ஓடி போன வைப்பு இருந்திருந்தா என்ன வயசு இருக்கும்?
ஓடி போகும்போது ஒரு பத்து, இப்போ ஒரு முப்பது, ஆக மொத்தம் முப்பத்தஞ்சு வயசு இருக்கும்.
அடையாளம் என்ன?
அடையாளம் என்ன, ஆள் கருப்பா இருப்பான், கண்ணு முட்டை கண்ணு மாதிரியா இருக்கும், ஆளே ஒரு சைஸ்ல இருப்பான்.
Clap clap. எங்க மாமா, இது நம்முடைய பன்னெண்டாவது பிசினஸ். எல்லா பிசினஸையும் உங்க பொண்ணு பூஜா பேர்லயே ஆரம்பிக்கிறீங்க. Hi Pooja, it's all right. பூஜாவை நான் கட்டிக்கிட்டா அப்புறம் எல்லாமே எனக்கு தானே.
தப்பா நினைக்காதீங்க, இவன் எப்பவுமே அப்படித்தான்.
பட் மிஸ்டர் சந்திரசேகர், நம்ம ஊர்ல நம்பர் ஒன் பிசினஸ்மேன் நீங்க தான். You are very very lucky.
என்ன இருந்த என்ன பிரயோஜனம்? என் மனசுலயும் ஒரு கவலை இருக்கே.
உங்களுக்கு என்ன சார் கவலை?
முப்பது வருஷத்துக்கு முன்னால ஓடிப்போன புருஷனையே நினைச்சு வாழாவட்டியா இருக்காளே என் தங்கச்சி, அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு.
Sir phone.
S, Chandrasekhar தான் பேசுறேன். அப்படியா? ஜானகி, சின்ன வயசுல ஓடி போனானே உன் புருஷன், அவன் நாளைக்கு திரும்பி வர்றானா? மாப்பிள்ளை வர நேரமாச்சு, குயிக். ஏய், பொண்டாட்டி தலையில பூ வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரம்.
முதலாளி கீழே பாருங்க.
இடம் தெரியாம இங்க வந்து தூங்குறானா? டேய் எந்திரா எந்திரா.
முதலாளி, எங்க ஊர்ல இருந்து எங்க சொந்தக்காரவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. நீங்க தான் எப்படியாவது வேலை போட்டு கொடுக்கணும்.
சும்மாறா. முப்பது வருஷம் கழிச்சு என் மாப்பிள்ளை வர்றாங்க, தங்கச்சி வாழ்க்கை நல்லபடியா செட்டில் ஆகணும்னு நானே டென்ஷன்ல இருக்கேன். வேலையா வேலை. மாப்பிள்ளை, எங்களை விட்டு பிரிஞ்சு இத்தனை வருஷமா உங்களால எப்படி இருக்க முடிஞ்சது மாப்பிள்ளை? தாடி வச்ச சிங்க குட்டியே. ஐயோ ஐயோ ஐயோ, மாப்பிள்ளைய பார்த்த சந்தோஷத்துல எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. கொஞ்சம் இருங்க. அடியே
உள்ள கோலாமா
என்ன உள்ளதள்ளி கம்பி என்ன வைக்கிறதுலயே குறியா இருக்கிற.
ம், எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான்.
எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான்.
டைம்
டைம்.
இத்தனை வருஷமா நீ செஞ்ச பூஜை வீண் போகல.
இன்னைக்கு உன் மாப்பிள்ளை வந்துருவாரு, சந்தோஷம் தானே?
வந்துருவாரு என்ன ஜானகி, மாப்பிள்ளை வந்துட்டாரு.
பிரபு, பெரிய அண்டிங் ஃபேமிலியா இருக்கும் போல் இருக்கு. ரெண்டு பேர்த்தையும் சுட்டு கொல்ல போறானுங்க.
என்ன சொல்ற?
என்ன சொல்றேன், அங்க பார், காட்டு மானையே கழுத்தோட வெட்டி ஆணியில் மாட்டிருக்கானுங்க. நாம யார் என்ன விவரம் தெரிஞ்சதுன்னா முழங்காலோட வெட்டி மூளையில் சாச்சிருவானுங்க.
பயப்படாத.
Good morning mister Arakkarandi Payasam. I am mister Valayapathi. இதோ என் பின்னாடி வராரே, இவர்தான் என்னுடைய மாமா.
ஆமா.
அதனால நான் அவருக்கு மச்சான், நீங்க என்னுடைய அண்ணன், அதனால நான் உங்களுக்கு தம்பி. இந்த இன் பிட்வீன் கேப்ல who is this boy?
ஆ, நான் ஆரம்பத்துல இருந்தே கேட்கணும்னு நினைச்சேன், யார் இந்த தம்பி?
ஆமா தம்பி, நீ யாருப்பா?
இது
<laughs> Just fun.
ஓ,
இங்கிருந்து நேரா திருட்டு ரயில்ல பெங்களூருக்கு போனேன். அங்க இவங்க அப்பா தான் என்ன பிக்கப் பண்ணாரு. பெரிய பிசினஸ் மேன். இங்க ஒரு டம்ளர் பாயாசமே எனக்கு பிரச்சனையாச்சு. ஆனா சாகிற வரைக்கும் மூணு வேளையும் எங்களுக்கு பாயாசம் போட்டே வளர்த்தாரு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாத்துலயும் எங்களை ட்ரெயின் அப் பண்ணாரு. இப்ப நாங்க ரெண்டு பேரும் தான் அதையெல்லாம் பாத்துக்கிறோம். இப்ப ரீசெண்டா நாங்க நாங்க வந்து பெயிண்டிங் எக்ஸ்போர்ட் பண்றோம். அப்புறம் அமெரிக்காவுக்கு நாயெல்லாம் ஏற்றுமதி பண்றோம். அப்புறம் இந்த பளபளன்னு பண்ணுமே, what is the name Prabhu?
Diamond.
வைரம், அதை தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ, அவ்வளவு சீரியஸா பிசினஸ் குள்ள இறங்குன நீங்க திடீர்னு ஏறி பொண்டாட்டி ஞாபகத்துல ஏன் வந்தீங்க?
அட நாங்க எங்கேயா வந்தோம், அந்த கும்பர சாமி சொன்னா.
என்னது கும்பிடுற சாமி சொன்னானா?
கும்பர சாமின்னா நான் டெய்லி கும்புற சாமிங்க. அவர் முந்தானத்து என் கனவுல வந்து, ஏண்டா முப்பது வருஷமா ஒரு பொண்ணை பெரிய தவிக்கு ஒரு உனக்கு நல்லா இருக்கான்னு அட்வைஸ் பண்ணாரு. உடனே சரின்னு முடிவு பண்ணி பிசினஸ் பூரா மேனேஜர்ட்ட ஒப்படைச்சிட்டு பிரபு கூட்டி இம்மிடியட்டா இங்க வந்துட்டேன்.
எப்படியோ மாப்பிள்ள நீங்க வந்துட்டீங்க. இனிமே என் தங்கச்சி வாழ்க்கையில சந்தோஷம் தான்.
அட பிரபு சொன்ன அடையாளம் எல்லாம் கரெக்டா ஒத்து வருது. செம கட்டையா இருக்கு. இதுதான் நம்ம பார்ட்டி. அழகிய தமிழ் மகள் இவள். அட தள்ளியா இரு விழிகளில் எழுதிய மடல்.
அடே அடே, ஐயோ
சும்மாடியா, நல்லா இருக்கியா?
அடே சொன்னா கேடுறா.
அட என்னையா, ஒரு மனுஷனை முப்பது வருஷமா காணா காண தேடுவீங்க, வந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒய்ஃபோட சந்தோஷமா பேச விடுறீங்களா?
அடே அது ஏன் ஒய்ஃபுடா?
நல்லா இருக்கியா
நான் அப்பவே சொன்னேன் கிளாமரா ட்ரெஸ் பண்ணாதேன்னு, சொன்னா கேட்டியா?
தலியா இது
பிரபு? நல்லா இருந்ததுயா. What's this?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நீங்க தான் என் மாப்பிள்ளைன்னு என் மனசுக்கு தெரியும். இந்த வீட்டுல உள்ள எல்லாத்துக்கும் தெரிய வேணாமா? அதனால சின்ன ஒரு test.
Test?
Yes, he is ready.
I am ready.
தொலைஞ்சு போன மாப்பிள்ளை ரொம்ப தைரியசாலி, அவருக்கு பயமே கிடையாது. ஓடுற பாம்பை கையாலேயே பிடிப்பாரு.
அப்படியா?
அதனால
அதனால
அதனால ஒண்ணும் இல்ல, இந்த பெட்டிக்குள்ள ஒரு பாம்பு இருக்குது, தட்டுனா புஷ்னு வரும்.
இருக்கட்டும், வரட்டும்.
அது பல்ல இன்னும் நாங்க புடுங்கல.
பாய்ஸ் மிஸ்டர்.
அதை இப்ப நீங்க தான் பிடிக்க போறீங்க.
யோ, கோயம்புத்தூர் கடைசி பஸ் எத்தனை மணிங்க?
எதுக்கு மாப்பிள்ள?
நாங்க போகணும். எதுக்கு எனக்கு ஃபேமிலி? நான் பேச்சுலர் வந்துட்டு போறேன். என்ன பாம்பு பிடிக்கிற வயசாது? ஏதோ சின்ன வயசுல பிடிச்சா இப்ப பிடிக்க சொல்றீங்களே. ஏயா பாம்பு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கேன் நானு, என்ன போய் பாம்பு பிடிக்க சொன்னீங்கன்னா என்ன பேட் ஸ்மெல் அது? அதை போய் நான் பிடிக்க முடியுமா?
சந்தேகமே இல்லை, நீங்க தான் மாப்பிள்ளை.
எது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் தான் முடிஞ்சிருக்கு, இன்னொரு டெஸ்ட் இருக்கு.
மாப்பிள்ள முழிச்சுக்கிட்டாரு. ஏன் மாப்பிள்ள பாம்ப பார்த்து பயந்துட்டீங்களா?
ஐயோ நீங்க வேற, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிசினஸ், அதான் டயர்ட் ஆயி டமால் ஆயிட்டாரு. என்னப்பா
நல்லா இருக்குது. அப்படியே தலை கொஞ்சம் புடிச்சு விடுங்க.
இப்படி வாங்க.
வர்றேன். Thank you.
அடியே ஒத்தடம் கொடுத்தது போதும் மாப்பிள்ள.
மாமா
அங்கேயா அடுத்த டெஸ்ட் ரெடி.
அடுத்த டெஸ்ட் என்ன? சிங்கத்து வாய் பொளக்கணுமா, டயனோசர் கூட ஃபைட் பண்ணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீங்களும் என் தங்கச்சிக்கு சின்ன வயசுல சைகையில பேசியிருப்பீங்களே,
அதே மாதிரி சைகையிலே அவங்க கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நீங்க சைகையிலே பதில் சொல்லணும்.
சொல்லிட்ட
புரியல? ஜானகி உங்களுக்கு தாங்கிறத மாமா சைகையில சொல்றாரு.
ஜானகியா? அது யாரியா?
என்ன இப்படி கேக்குறீங்க? உங்க பொண்டாட்டி.
ஓ ஜானு, my wife. எங்க அதை காண?
அங்க பாருங்க, உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கா. என்ன ஜானகி பாத்துக்கிட்டே இருக்கே? சீக்கிரம் கேள்வி ஆரம்பி.
அண்ணி எல்லாத்துக்கும் கரெக்டா பதில் சொல்லிட்டாரு. அவர்தான் இவரு.
அப்ப சந்தேகமே இல்ல, ரெண்டாவது டெஸ்ட்லயும் பாஸ் ஆயிட்டாரு. அப்ப இவர்தான் மாப்பிள்ள. கண்ணு பற்ற போது ரொம்ப அழகா இருக்கீங்க மாப்பிள்ள.
Thanks thanks.
மாமா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
மாப்பிள்ளை எப்ப வருவாருன்னு ஆர்வமா இருந்தேன், இப்ப வந்ததே தப்புன்னு தோணுது.
சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட சைகை பாஷையை நீ இன்னும் மறக்கவே இல்ல. பெரிய ஆளுடி நீ.
இத்தனை வருஷம் அவரையே நினைச்சுக்கிட்டு மூச்சு விட்டுட்டு இருக்கேனே, அது எப்படி அண்ணி மறக்க முடியும்?
நீங்க ரெண்டு பேரும் அப்படி என்னதான் பேசிட்டீங்க? எனக்கு புரியவே இல்ல.
இத்தனை வருஷம் என்ன ஒத்தையில விட்டுட்டு காணாம போயிட்டீங்களேன்னு ஒரு விரல் காட்டினேன். அதுக்கு நான் தான் இப்போ வந்துட்டேனே, நாம ரெண்டு பேர் ஆயிட்டோம்னு ரெண்டு விரல் காட்டினேன்.